அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். வணக்கம். இப்பொழுது குற்றங்கள் நடப்பது சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை ஒரு பக்கம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது. இருந்தும் குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. காரணம், அவர்களுக்கு கொடுக்கின்ற தண்டனை குறைவாக இருப்பதால் திரும்ப திரும்ப இந்த குற்றத்தை செய்வதற்கு அவர்கள் ஆளாகிறார்கள். ஒரு குற்றங்கள் செய்கிறாருன்னா கம்ப்ளைண்ட் வருது, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, கோர்ட்டு கூட்டி போகிறாங்க, பாஞ்சு நாள் ரிமாண்டு விட்டுடுறாங்க. இப்படியே பல குற்றங்கள் பல குற்றங்கள் செய்ய அவர் ரெடி ஆயிடுறார். குற்றம் செய்கிறவரை இரண்டு மூன்று குற்றங்கள் செய்தாலே அவர்களை வெளியே வராத அவருக்கு கேஸை போட்டு ஒன்று ஜெயிலில் வைக்கணும். அவர்களை வெளியே விடுறதுனால திரும்ப திரும்ப அந்த தொழிலை பண்ணுறாங்க. இது ஒரு தொழிலாகவே மாறிட்டார்கள். இதை தொழிலாக செய்து வருகிறார்கள். இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் காவல்துறை கடுமையாக நடவடிக்கை வேண்டும். காவல்துறை மட்டுமல்ல, நீதித்துறையும் இதை நீதித்துறை முக்கியமாக வந்து நீதித்துறை தான் இதை கட்டுப்படுத்துவதற்கு தண்டனையை அதிகமாக தர வேண்டும். காவல்துறை என்ன செய்வார்கள்? அவர் பிடித்து வந்து வழக்கை பதிவு செய்து எடுத்துன்னு போய் கோர்ட்டுக்கிட்ட தான் கொடுக்குறாங்க. இவங்களே தீர்ப்பு சொல்கிறது இல்லை. ஆனால் தீர்ப்பு சொல்கிற இடத்துல இருக்கிறது நீதித்துறை தான். பொதுமக்களுக்கு உதவ வேண்டும் என்றால் நீதித்துறை மக்களை காப்பதற்கு முழு மூச்சுடன் செயல்பட்டு இது போன்ற குற்ற செயலில் ஈடுபவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய வேண்டுகோளாகவும் உள்ளது. அதை ஏற்று நீதித்துறை இனிமே இனி வரும் குற்றவாளிகள் ஒரு குற்ற வழக்கில் செய்தால் பரவாயில்ல, ஐம்பது குற்ற வழக்குகள் இன்னைக்கு தொலைக்காட்சியில் பார்த்தா யாராவது சுட்டு பிடிக்கிறாங்கன்னா இவர் மேலே ஐம்பது கொலை வழக்கு இருக்குதுன்றாங்க. ஐம்பது கொலை வழக்கு ஐம்பது வழக்கு இருக்கிற வரைக்கும் இவர் ஏன் விட்டு வைக்கிறீங்க? அப்போது ஐம்பது வழக்குகள் இருக்க வரைக்கும் அவர் வெளியே விடுறதுனால தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்காரு. அப்போ நீதித்துறை கடுமையான தண்டனை கொடுத்துருந்தா இதை அடுத்து அந்த குற்றங்களை செய்வதற்கு யோசிப்பார்கள். அதனால் நீதித்துறை இனிமேலாவது விழித்து கொண்டு இனி வரும் வழக்குகளில் கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அதை ஏற்று நீதித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.